காணுமிடமெல்லாம் கண்ணுக்கு தெரிபவன் முருகபெருமான் ஒருவனே. அன்பின் திருவுருவாய், அமைதியின் பொருள் காண்பவராய், பேதமற்ற ஒரு வடிவாய், எங்கும் எதிலும் கலந்திருப்பவராய், தனது பக்தர்களுக்கு அருளை அள்ளி வழங்கும் வள்ளலாயிருப்பவன் முருகன் ஒருவனே. வழி தெரியாமல் தடுமாறுகிறேன், வழிகாட்டு முருகா என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக வேண்டினால் ஞானக் கண் திறந்து ஒளி காட்டி நல்வழி காட்டை நம்மை காப்பவன் முருகபெருமான் ஒருவனே. அப்படிப்பட்ட முருகபெருமான் உங்கள் பக்கத்திலேயே இருந்து உங்களை காத்து கொண்டே இருக்க, உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்க இந்த முருகபெருமான் முடியாத கஷ்டங்கள் உங்களை திண்டாடச் செய்கிறது என்றால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் யாரிடம் சொல்ல வேண்டுமோ கூட தெரியவில்லை, யார் அந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவார் என்று புரியவில்லை என்றால் முருகப்பெருமானை மனதில் பக்தியோடு நினைத்து கட்டாயம் முருகப்பெருமான் உங்கள் பக்கத்திலேயே இருந்து உங்கள் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார்.